காத்திருப்பு போராட்டம், காத்திருப்பு போராட்டம்,
காத்திருப்பு போராட்டம், காத்திருப்பு போராட்டம்.
வருவாய்த்துறை பதவி உயர்வு, அலுவலக சங்க போராட்டம், அலுவலக சங்க போராட்டம்.
வருவாய்த்துறை பதவி உயர்வு. அலுவலக சங்க போராட்டம், அலுவலக சங்க போராட்டம்.
திருத்தம் செய், திருத்தம் செய்,
திருத்தம் செய், திருத்தம் செய்.
எழுபத்தெட்டு அரசாணையை, எழுபத்தெட்டு அரசாணையை உடனடியாக திருத்தம் செய், உடனடியாக திருத்தம் செய்,
எழுபத்தெட்டு அரசாணை, எழுபத்தெட்டு அரசாணை உடனடியாக திருத்தம் செய், உடனடியாக திருத்தம் செய்.
அமல்படுத்து, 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 பதவி உயர்வு பெற்ற
அமல்படுத்து, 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 அமல்படுத்து. பதவி உயர்வு பெற்ற கிராம நிர்வாக அலுவலர்களின் முதுநிலையை முதுநிலையை சட்டத்தின்படி அமல்படுத்து, சட்டத்தின்படி அமல்படுத்து.
கிராம நிர்வாக அலுவலர்களின் முது நிலையை முது நிலையை சட்டத்தின்படி அமல்படுத்து, சட்டத்தின்படி அமல்படுத்து. எங்களது கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்று, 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 நிறைவேற்று.
எங்களது கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்று, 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 நிறைவேற்று.
அஞ்ச மாட்டோம்.
வணக்கம் சார், என் பேர் ராமச்சந்திரன். தமிழ்நாடு வருவாய்த்துறை பதவி உயர்வு அலுவலர் சங்கத்தினுடைய மாநில தலைவர்.
கிராம நிர்வாக அலுவலராக இருந்து நாங்கள்லாம் முதுநிலை வருவாய் ஆய்வாளராக பதவி உயர்வில் வரவங்க. இந்த முதுநிலை வருவாய் ஆய்வாளராக பதவி உயர்வில் வரும்போது எங்களுக்கு வந்து முதுநிலை, அதாவது சீனியாரிட்டின்னு சொல்லக்கூடிய முதுநிலை நிர்ணயம் செய்கிறதுல வந்து சட்டத்திற்கு புறம்பாக எங்களுக்கு வந்து முதுநிலை நிர்ணயம் செய்யப்படுறாங்க. அப்படி நிர்ணயம் செய்யப்படுறதுனால வந்து எங்களுடைய கிராம நிர்வாக அலுவலராக இருந்து பதவி உயர்வில் வரவங்க நிறைய நிறைய பேர் நிறைய பேர் வந்து ரிட்டர்ன் போகக்கூடிய சூழ்நிலையும், அந்த பதவி உயர்வில் வரக்கூடிய முழு பயனையும் அடுத்தடுத்து வர பதவி உயர்வுகளையும் முழுமையாக அனுபவிக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. இதை வந்து நடைமுறைப்படுத்தணும்னு சொல்கிறோம். இதுதான் வந்து தமிழ்நாடு அரசு பணியாளர்களின் பணி நிபந்தனை சட்டம் நாற்பது பார் ரெண்டில் சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, கிராம நிர்வாக அலுவலர், தட்டச்சர், இளநிலை உதவியாளர் நாங்களாம் வந்து ஒரு முதல்நிலை வருவாயாளர் ஒரு பதவி உயர்வுக்கு வரோம். அப்படி வரும்போது வந்து எங்களுடைய அந்த பணி முதுநிலையை சீனியாரிட்டியை பணி நிபந்தனைகள் சட்டம் நாற்பது பார் ரெண்டின் படி நீங்கள் வந்து வையுங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்படி வைக்க மாட்டேங்கிறாங்க. இது வந்து இளநிலை வருவாய் ஆய்வாளர், தட்டச்சர்கள் மட்டும் இதை வைக்கிறாங்க, இந்த முதுநிலையை பயன்படுத்துகிறாங்க, இந்த ச சட்டத்தின்படி முதுநிலையாக வைக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு வைக்க மாட்டேங்கிறாங்க. இது வருவாய்த்துறையில் மட்டும் கடைபிடிக்கிறாங்க. அதனால் இது வந்து ஒரு நவீன தீண்டாமையாக வருவாய்த்துறையில் நாங்கள் இதை வந்து பார்க்குறோம். இது வந்து சட்டத்தின் முன் அனைவருக்கும் சமம் அப்படிங்கிறத வந்து இங்கே கடைபிடிக்கப்படலை. அப்போ நாற்பது பார் ரெண்டின் படி நீங்கள் முதுநிலை நிர்ணயம் செய்யறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வந்து கிராம நிர்வாகர்கள் வந்து அமைப்பு தோன்றி ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து பதவி உயர்வில் வந்திருக்கோம். அந்த நாட்களிலிருந்து இதுவரையும் வந்து இந்த விதி திருத்தம் செய்து இந்த முதுநிலை சரியாக கடைபிடிக்கிறதுக்கான ஒரு அரசாணை கூட விதி திருத்தம் செய்யப்படலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எழுபத்தெட்டு பார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்னு ஒரு அரசாணை போட்டு கிராம நிர்வாகர்கள் பதவி உயர்வு கொடுத்தாங்க. அதில் முப்பது சதவீத இடஒதுக்கீடும் ஆறு ஆண்டுகள்னு குறைச்சாங்க. அப்படி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் போட்ட அரசாணை இன்னுமே விதி திருத்தம் செய்யலை. இந்த விதி திருத்தம் செஞ்சாதான் எனக்கு எப்படி முருளை முதுநிலை எப்படி நிர்ணயம் செய்யணும், அடுத்த பதவி உயர்வு துணை வட்டாட்சியர் வட்டாட்சியருக்கெல்லாம் எங்களுக்கு எப்படி வழங்கினாங்க அப்படிங்கிறத சொல்லும். அதுவே சொல்லலை. இந்த விதி திருத்தம் செய்யறதுக்காகவே நாங்கள் பத்தாண்டுகள் காத்து வேண்டியது காத்து வேண்டி காத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்காக வந்து பல கட்ட போராட்டங்கள் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அறவழியில போராட்டிட்டு இருக்கோம். சட்டத்தின் மீது நம்பிக்கை வச்சு, அரசின் மீது நம்பிக்கை வச்சு, ஆட்சியாளர்கள் மீது நம்பிக்கை வச்சு பல கட்ட போராட்டங்களை நடத்திட்டு இருக்கோம். அறவழியில போராடிட்டு இருக்கோம். இதுவரை எங்களுக்கு வந்து இந்த கோரிக்கை வந்து செய்து தரவே இல்லை. இது நிதி நிதியும் சாராத கோரிக்கை. சட்டத்தின்படி இதை செய்ய வேண்டியதுதான். எல்லா அரசு துறைகளிலும் அரசு பணியாளர்களுக்கு முதுநிலை நீங்க எவ்வாறு நிர்ணயம் செய்றீங்க, அரசு பணிகள் பணி நிபந்தனைகள் சட்டம் நாற்பது பார் ரெண்டின் படி பண்றீங்களா, அந்த மாதிரி எங்களுக்கு பண்ணுங்க. அதே மாதிரி எங்களுக்காக பதவி உயர்வுல நீங்க வழங்கின எழுபத்தி எட்டு அரசாணை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வழங்கின அந்த அரசாணையை விதி திருத்தம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம். இதனால வருவாய்த்துறை அமைச்சர், ரெவன்யூ செக்ரட்டரி, சிஆர்ஏ என பல உயர் அலுவலர்களையும் அமைச்சர்களையும் சந்தித்து முறையிட்டும் இது நடக்கலை. நடத்தாதனால இந்த தொடர் காத்திருப்பு போராட்டத்தை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். இந்த இன்றைய தேதியில் வந்து எங்களுக்கு தலைமைச் செயலாளர் அவர்கள் மூன்று மணிக்கு வச்சு பேசுகிறதா சொன்னார். அதுவும் செய்யலை. அப்படி செய்யாதனால அவங்களுக்கு பல்வேறு பணி நிமித்தம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கும், இருக்க தான் செய்யும். நாங்கள் பத்தாண்டு காலமாக காத்துட்டு இருக்கோம், நாற்பத்தாறு ஆண்டு காலமாக காத்துட்டு இருக்கோம். இந்த ஒரு அரசாணை விதி திருத்தம் செய்ய ஒன்று அரசாங்கத்தை நிதி சார்ந்த கோரிக்கை நாங்கள் கேட்கல, எங்களை நியாயமான கோரிக்கை கேட்குறோம். சட்டத்தில் உள்ள கோரிக்கையை நடைமுறைப்படுத்த சொல்லி கேட்குறோம். அதனால் வந்து எங்களுடைய கோரிக்கை முடிய முடிவடையாத இந்த தருணத்தில் வந்து மண் முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் சிலையின் முன்னால் வந்து நாங்கள் மனு அளிக்கும் போராட்டமும் இந்த கோரிக்கை மேலும் கருப்பு துணி கட்டின்னு மனு அளிக்கும் போராட்டத்தை நான் நடத்தலாம்னு இருக்கோம். அது அது அதன் பிறகும் அது நடத்தவில்லை என்றால் மாநில நிர்வாகிகள் இது வந்து யாரையும் அச்சுறுத்தவோ அரசாங்கத்திற்கு ஒரு சவால் விடுக்கவோ செல்ல சொல்லவில்லை. சட்டத்தின் மீது நம்பிக்கை வச்சு, நியாயத்தின் மீது நம்பிக்கை வச்சு சொல்லுகிறோம். நாங்கள் மாநில நிர்வாகிகள் இந்த கோ இந்த கோரிக்கை நிறைவேற்றவிட்டால் தீக்குளிக்கும் போராட்டத்தினை கலைஞர் செல் சிலை முன் சமாதி முன்னாடியும் பேரறிஞர் அண்ணா சமாதி முன்னாடியும் திராவிட மாடல் ஆட்சியிலும் சமூக நீதி ஆட்சியிலும் எங்களுடைய சமூக நீதியை நிலைநாட்ட நம்பிக்கை வைத்து சொல்லுகிறோம். அப்படி நிலைநாட்டவில்லை என்றால் அந்த தீக்குளிக்கும் போராட்டத்தை மாநில நிர்வாகிகள் செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.